ஹாய் மக்களே. மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரெயினோ பிரெயின் அபாகஸ் அகாடமிக்கு தான் வந்திருக்கேன். அபாகஸ்னால் நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது மேம், எனக்கே தெரியாது. அபாகஸ் அகாடமி பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக மக்களுக்கு புரியுது மாதிரி சொல்லுங்கள்.
சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பண்ணுறது வந்து பிரெயினோ பிரெயின் அபாக்கஸ். இது வந்து வேர்ல்டு வைடாக இருக்குது. இது நாங்கள் வந்து 2004லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 20 வருஷம் முடிய போகுது. இப்போ எங்களுக்கு வந்து இந்த இப்போ அபாக்கஸ் படிக்கிறதுனால பசங்களோட concentration, memory power, listening skill எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நாங்கள் ரீசெண்டாக ரீஜனல் லெவல் காம்படிஷன் மதுரைக்கு போயிட்டு வந்தோம். அதில் 27 ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணாங்க. அதில் 12 சாம்பியன், 11 கோல்டு மெடல், 4 சில்வர் மெடல் பசங்க எடுத்தாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சக்ஸஸ் மீட் மாதிரி தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இது போக national level competition, international level competition எல்லாமே இருக்குது பிரெயினோ பிரெயினில். இது பசங்களுக்கு வந்து ப்ரெசன்ட்லேயும் சரி ஃப்யூச்சர்லேயும் சரி அவங்களுக்கு நல்ல யூஸாக இருக்கும் இந்த அபாக்கஸ் படிக்கிறதுனால. Thank you.
Madurai competition போனல, நீ என்ன ப்ரைஸ் வாங்கின?
கோல்டு மெடல் வாங்கினேன்.
கோல்டு மெடலா? இங்கே வந்து கிளாஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
மிஸ் மேம் வந்து நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா? ஸ்கூலை விட இங்கே நல்லா இருக்கா?
ஆமாம்.
மேக்ஸ் எல்லாம் ஈஸியாக வருதா?
ஆமாம்.
மக்களே, நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறதே நம்ம பிள்ளைங்க வந்து அடுத்த ஒரு நிலைமைக்கு போகணும்னா பிள்ளைங்களுக்கு வந்து சரியான ஒரு பாதையை நம்ம கொடுத்தாதான் பிள்ளைங்களும் கரெக்டாக போவாங்க. அதனால நம்ம டிராயிங் கிளாஸ் அந்த மாதிரிப்பட்ட நிறைய கிளாஸ் எல்லாம் இது பிள்ளைங்கள விடுவோம். இது வந்து ஒரு நல்ல ஒரு நம்ம பிள்ளைங்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு மேக்ஸ் வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து இங்கே பார்த்தோம், பிள்ளைங்கள்லாம் டக்கு டக்குன்னு பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு கூட அந்த மேக்ஸ் டக்குன்னு வராது. பிள்ளைங்க அவ்வளோ இதாக போட்டாங்க. சின்ன பிள்ளைங்க நிறைய பேர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க, அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பிள்ளைங்களும் இதே போல் வாங்கணும்னா நீங்கள் வந்து பிரெயினோ பிரெயின் அபாகஸ் அகாடமிக்கு தான் வரணும். மேம், இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குது?
இது கரெக்டாக வந்து எங்களோட மெயின் பிரான்ச் வந்து வெட்டுவண்டிமடம் சிஎஸ்ஐ ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட் சுவிஸ் பேக்கரி பக்கத்தில் இருக்குது. இன்னொரு பிரான்ச் வந்து கிருஷ்ணன்கோயில், அது எக்ஸ்டென்ஷன் சென்டர். ரெண்டு சென்டர் இருக்குது.
பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல இதில் சேர்க்கணும்னா நீங்கள் வந்து இங்கே சேருங்க. மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
பாய் பாய் சொல்லுங்க.